அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசய அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
இன்னைக்கு டிவிக்கோடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடந்திருக்கு. ஸோ மதுரையில நடந்தப்போ ஆல்ரெடி வந்து விஜய் சொல்லியிருந்தாரு, இந்த டைமும் சொல்லியிருந்தாரு, நேரடியா டிஎம்கேவா தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அதை பத்தி அவருடைய அந்த ஃபுல் ஸ்பீச் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமா. இல்ல, அதுதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல வந்து அறிஞர் அண்ணா அவர்களையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் வச்சுட்டு, ஸோ அறுபத்தி ஏழுலும் எழுபத்தி ஏழுலையும் வந்து ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அந்த மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறத அவர் கன்வே பண்றாரு.
ம்.
நம்ம அறுபத்தி ஏழுல வந்து எதிர்க்கும் பொழுது அந்த காங்கிரசுடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு, அன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவா இருந்துச்சு, எதனால வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சி ஏன் தோற்றுவிக்கப்பட்டதுங்கிறதுக்கு பெரிய வரலாறே இருக்கு.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய வரலாற்று மாற்றம். அறுபத்தி ஏழு என்பது பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு அது. அதற்கு பிறகு எழுபத்தி ஏழில் திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து வருவது என்பது அதே அண்ணாவினுடைய தம்பிகளான இரண்டு பேர், ஒருவர் கலைஞர், இருவர் வந்து இன்னொருத்தர் வந்து எம்ஜிஆர் அவர்கள். அந்த அண்ணாவினுடைய தொண்டர்களாக இருந்தவர்களே ஆளுக்கு பாதி பாதியா எடுத்துக்கிட்டு வராங்க. அதுல ஒரு எலெக்ஷன் நடக்குது. ஸோ அந்த எலெக்ஷன்ல வந்து திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து வெல்றாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
அந்த இரண்டு வரலாற்று நிகழ்வுகளுக்கும் நடுவுல நடுவுல இந்த தவெக வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறது வந்து என்ன சம்பந்தம், என்ன கம்பாரிசன்னே எனக்கு தெரியல. அந்த கம்பாரிசனை யாரு சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல. ஆனா திமுகவை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம். அதாவது எந்த ஒரு மாநிலத்தில் ஒரு புதிதாக ஒரு கட்சி தோன்றியனாலும் அப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சியை வந்து அவர்கள் எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அது இல்லாம அதற்கு முன்னாடி இருந்த கட்சிகள் செய்த ஊழல்கள், அவங்களுடைய தலைவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தது, பல்லாயிரம் கோடிக்கணக்கான ஊழல்கள் இருக்கு. இடுப்புல ஒட்டியானம் போட்டுக்கிட்டு தெரு தெருவா பட்டு சேலை கட்டிக்கிட்டு ஒரு கல்யாணம்ங்கிற பேர்ல பண்ண அராஜகமும் பல்வேறு விதமான அராஜகங்கள் இருக்கு. அதை பற்றி ஒரு எதிர்ப்பு குரல் கூட இல்லாத ஒரு மாநாடாக இருக்கு, ஒரு கொள்கையா இருக்கு. அப்புறம் இன்னொன்னு, ஒரு மாநாடு என்பது நடத்தப்படக்கூடிய விதம் என்பதே இது இல்லை. ஒரு மாநாடு என்பது அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு நாம் யார், நம்ம கட்சி என்ன, நம்ம கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, நம்ம கட்சியினுடைய முந்தைய வரலாறு என்ன, பின்னாடி என்ன செய்ய போறோங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் தான் மாநாடு. அது எதுவுமே இல்லையே. நமக்கு இந்த ஆடியோ ரிலீஸ் ஒன்று பண்ணுவோம், நாங்கள் ஆடியோ ஃபங்க்ஷன் பண்ணுவோம் எல்லா சினிமாவுக்கும்.
ம்.
அந்த ஆடியோ ஃபங்க்ஷன்ல வந்து முன்னாடி டெக்னீஷியன்ஸ் பேசுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஹீரோ பேசுவார், அதோட அது முடிஞ்சு போயிடும். அப்படிதான் இருந்துச்சு இந்த மாநாடு. இது ஒரு மாநாடாவே கருத முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதை எப்படி சார் பாக்குறீங்க முதலமைச்சர் அவர்களை?
அது சுத்தமா அரசியல் நாகரிகமே தெரியாத ஒருத்தர் பண்ற வேலைன்னு அர்த்தம். சுத்தமா அரசியல் நாகரிகமே தெரியலன்னா ஒருத்தவங்க இப்படித்தான் நடந்துப்பாங்க. இப்ப நீங்க இதுக்கு விளக்கம் கேளுங்களேன், நான் என்ன தவறா சொல்லிட்டேன்? இங்கிலீஷ்ல, தமிழ்ல வந்து மாமா, இங்கிலீஷ்ல வந்து அங்கிள். என் வயசுக்கு நான் அவரை அப்படி கூப்பிடலான்னு சொன்னா உன் வயசு தான் இவருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர் அவரோட அப்பா தானே அவரு.
ம்.
இல்லைங்களா?
ம்.
சின்னவருடைய தந்தை இல்ல அது.
ம்.
சோ நீங்க நீங்க அங்கிள்னு கூப்பிடுறதே இப்ப வயசே இல்லையே. நீங்க அவரை நீங்க அண்ணன் வேணா கூப்பிடலாம் தமிழக முதல்வர், அந்த வயசாயிடுச்சு உங்களுக்கும். நீங்க அங்கிள்னு கூப்பிடுறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய நக்கல், அரசியல் நாகரிகமா அது? சரி, ஓகே. இப்ப நீங்க ரோட்ல எல்லாம் போனீங்கன்னா இனிமே வந்து இளைய தளபதி விஜய் நான் உங்களை இனிமே கூப்பிட போறாங்க. எவன் என்னென்ன பேர் வச்சு கூப்பிட போறான்னு தெரியல.
ஓகே சார், இது இன்னொன்னு வேட்பாளர் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலயும் விஜய் விஜய் விஜய்ன்னு சொன்னாரு இல்லையா?
ம் ம்
ஆஹ் மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, சோ எல்லா இதுலயுமே என்னுடைய முகம்தான் அப்படிங்கிற மாதிரி.
ம்
அதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ம் ஒண்ணுமே இல்லைங்க. இது வந்து உள்ளுக்குள்ள ஒரு டீம் உட்காந்துக்கிட்டு பத்தாம் பஸ்லயே அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, புதுதா புதுசா ஒரு சின்னம் வரும். இங்க ஏற்கனவே உதயசூரியன், இரட்டை இலைங்கிற இரண்டு சின்னங்கள் மேல மிகப்பெரிய ஆஹ் ஒரு பார்வை இருக்கு மக்கள் மேல.
ம்.
அதை மீறி இப்ப அங்கே வந்து அண்ணன் திருமா அவர்களுடைய பானை சின்னம் இருக்கும் பொழுதுமே வந்து நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, அது உதயசூரியனுடைய கூட்டணி கட்சிங்கிறதுக்கு வந்து அங்கே மட்டும் பிரச்சாரத்தை நம்ம மூணு மடங்கு அதிகப்படுத்துவோம்.
ம்.
இது வந்து ஒரு ஒரு மத்திய கட்சி எப்பவுமே பண்ணும். ஏன் அதை பண்றோம்னா, அவங்க அந்த உதயசூரியன் மேல இருப்பாங்க. இல்ல இல்ல அது நம்ம கூட்டணி கட்சி தான் பானைன்னு சொல்ல வேண்டிய சூழல் நமக்கு இருக்கு.
ம்.
இரட்டை இலைக்கும் அதே மாதிரி. அந்த மாதிரி ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த இரண்டு கட்சிகளுக்கு நடுவுல ஏற்கனவே பதியப்பட்ட பானை போன்ற முக்கியமான சின்னங்கள், மாம்பழம் போன்ற முக்கியமான சின்னங்கள் மத்தியில் இவருக்கு ஒரு சின்னம் வரும். அந்த சின்னம் நிச்சயமா மக்கள் மத்தியில போய் சேரவே சேராது. அப்படி சேராதுங்கிறத இப்பவே வந்து வலியுறுத்தி சொல்றாங்க. அப்புறம் இன்னொன்னு, அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாம் யாரா இருக்க போறாங்கன்னு இவர் இப்ப சொல்லும் போதே தெரிய போகுது.
ம்.
அந்த கேண்டிடேட்ஸை சத்தியமா அங்க இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
ம்.
ஏன் தெரியாதுன்னா, சர்வீஸ் மைண்டடா சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களும் அவங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
லோக்கல்ல வந்து அஞ்சு ரூபாய்க்கு ஒரு டாக்டர் இருந்தாரு தெரியும். திமுக காரன் வந்து கீழே இருந்து ஒரு கல வட்டச்செயலாளர்ல இருந்து வளர்ந்து வந்தான் அவனுக்கு தெரியும். அதிமுக காரன் கீழே இருந்து வளர்ந்து வந்தான் அவனுக்கு தெரியும். இவங்க வெறும் ரசிகர் மன்றத்தருடைய ஆட்கள் தான், இவங்களுக்கு அவங்களை யாருமே தெரியாது. அப்படிங்கிறதுக்கான முதலா இப்பவே ரொம்ப ஏர்லியரா வந்து அவர் ரெடி ரெடி பண்றாரு எல்லாரையும். வேட்பாளர்கள் உங்களுக்கு சுத்தமா தெரியாதவனா தான் இருப்பான், நீங்க உங்க வீட்டுக்குள்ளதான் நான் வந்துட்டேங்கிறாரு. அப்படி வீட்டுக்குள்ள வந்த விஜய் தான் உங்களுடைய கேண்டிடேட் அப்படிங்கிறத இப்ப வந்து அவர் வந்து பதிய வைக்கிறார் மக்கள் மனசுல.
இந்த கூட்டம் எப்படி பாக்குறீங்க? ஒரு பெரும் கூட்டம் இருந்தது இல்லையா? அந்த கூட்டத்தை நீங்க ம்.
நீங்க அது வந்து கூட்டம் என்பது சிரஞ்சீவி அவர்களுக்கு கூடாத கூட்டம் அல்ல, விஜயகாந்த் அவர்களுக்கு கூடாத கூட்டம் அல்ல, கமலஹாசன் அவர்களுக்கு கூடாத கூட்டம் அல்ல. நாளை எந்த நடிகர், அதாவது சூப்பர் ஸ்டார் நடிகர் யாரு கூட்டம் போட்டாலும் இந்த கூட்டம் கட்டாயமாக வருங்க. அது வந்து கூட்டத்தை எந்த காலத்திலையும் வந்து ஓட்டுகளோட நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இதை நம்ம டிஸ்கஸ் பண்றோம் இல்லையா, இந்த டிஸ்கஷனை கூட உள்ளுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிருப்பாங்க போல இருக்கு.
ம். ம்.
இந்த கூட்டம் ஓட்டாக மாறாதுங்கிறத அவரே சொல்லிக்கிறாரு.
ஓகே.
அப்படிலாம் பேசுவாங்க. பேசுறது என்ன, அந்த கூட்டத்துல வந்து வந்த சிறுவர்கள்லாம் ஓட்டா மாறிடுவாங்களா? அந்த கூட்டத்துக்குள்ள பாதி பேர் சிறுவர்கள்.
ம்.
ஸோ அதனால இப்போ அவங்க என்ன தரகிணதம் போட்டாலும் ஒரு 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 மாநாடு நடத்துறாங்க. இது அப்படி ஒரு சிறப்பான மாநாடா தமிழகத்துல பா மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின மாநாடுன்னு யாரும் சொல்ல போறதில்லை.
Okay sir. Okay. ரொம்ப நன்றி சார் நீங்க பேசினதுக்கு.
தேங்க்யூமா, thank you, thank you.
Thanks a lot. ம்.
அதிசயா
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.